எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் நிழல் நீ நிஜம் நான் பாகம் 22. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. ஆண் பிள்ளைதான் பிறக்கும், பெண் பிள்ளைதான் பிறக்கும் என்று சூர்யாவும் மிருத்ராவும் மாறி மாறி சண்டை போட்டு கொண்டிருக்க, ஐயையோ எனக்கு பொண்ணுதான் வேணும் என்று அவர்களின் சண்டையை நிறுத்திய வண்ணம் கத்தினான் மித்ரன். அவனின் சத்தத்தில் சிரிப்போடு அவனை பார்த்தனர் மூவரும். ஏன் அண்ணா பொண்ணுதான் வேணும்னு சொல்றீங்க என்று மிரு சிரிப்புடன் கேட்க, ஏம்மா உனக்கு உன் நாத்தனார் பத்தி தெரியாதா? சும்மாவே அவளோட ஆட்டம் தாங்காது. இதுல பையன் பிறந்தான்னா கண்டிப்பா அவன் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். இதுவே பொண்ணு பிறந்தான்னா அவன் எனக்கு தானே சப்போர்ட் பண்ணுவா. உன் நாத்தனார் வாய் மேலேயே மிதிப்பா. அப்புறம் உன் நாத்தனாரால என்னை சீண்ட கூட முடியாது. உன்னோட வாயாடி நாத்தனாருக்கு என் பொண்ணு தான் சரியா இருப்பா என்று மித்திரன் கூற, அவன் கூறியதை கேட்டு தன் கணவனை பத்திரகாளியாக கண்களை உருட்டி முறைத்தாள் யாழினி. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது என்று அவள் ஆக்ரோஷமாக கேட்க, என் முதுகுல ஏறின வேதாள மாதிரி தெரியுது என்றான் சட்டென்று மித்ரன் சிரிப்பை அடக்கியவாறு. அதில் பின்னே இருந்து சற்று முன்னே நகர்ந்து அவன் தோளில் அடித்தவள், என்னை பார்த்தா உங்களுக்கு வேதாள மாதிரி தெரியுதா? அண்ணா பாருங்க இவரை எப்படி பேசுறாருன்னு என்று யாழினி சினுங்க தன் நண்பனை தன் பங்கிற்கு தானும் அடித்த சூர்யா, ஏண்டா கிளிய வளர்த்து உன் கையில கொடுத்தா நீ என்னடான்னா என் தங்கச்சியை வேதாளம்னு சொல்றியா? மவனை இன்னொரு தடவை அப்படி சொல்லி பாரேன் உனக்கு இருக்கு என்று சூர்யா பற்களை கடித்த வண்ணம் தன் நண்பனை மிரட்ட, போடா உண்மையை சொன்னா யாருதான் ஏத்துக்குவாங்க? ஒரு நாள் உன் தங்கச்சி கூட இருந்து பாரு, அப்ப தெரியும். என் அம்மா என்னை போட்டு என்னமா ஆட்டி படைக்கிறா தெரியுமா? இவ்வளவு மாதிரி பிசாசையெல்லாம் பெத்து வச்சுட்டு ஏன்டா எங்க உயிரை வாங்குறீங்க என்று மித்ரன் போலியாக சலித்து கொள்ள, அதில் மீண்டும் அண்ணா என்று சினுங்கினாள் யாழினி. சும்மா சும்மா என் தங்கச்சியை கோபப்பட வைக்காதடா என்று சூர்யா மீண்டும் தன் நண்பனை அடிக்க, வாயில் அனைத்து விரல்களையும் உள்ளே நுழைத்தவாறு ஆதிரா இவர்களைத்தான் மழலை மொழியில் சிரித்தவாறு பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் சிரிப்பில் அனைவரும் மெய் மறந்து போயினர். மித்ரன் குழந்தையின் வாயிலிருந்து கரத்தை எடுத்து விட்டவன், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடா குட்டிமா, இது பேட் ஹேபிட், வாய்க்குள்ள எல்லாம் கை வைக்க கூடாது என்று அவள் மூக்கோடு மூக்கு உரசி கொஞ்சிய வண்ணம் அவளிடம் பேச, அவளும் மேலும் மழலை மொழியில் அவனிடம் உரையாடத் துவங்கினாள் பொக்கை வாய் சிரிப்புடன். இப்படியே இவர்களின் ஊட்டி பயணம் மிகவும் மகிழ்ச்சியாக சென்றது. 11 மணி நேர பயணத்திற்கு பிறகு ஊட்டியை வந்தடைந்தனர் அவர்கள். மலையேறும் பொழுது யாழினி வாந்தி எடுத்தே சோர்ந்துவிட, இதுக்குதான் வரமாட்டேன்னு சொன்னேன், கேட்டியாடா, இப்ப பாரு அவ என்ன பாடுபடுறான்னு என்று மித்ரன் தன் நண்பனை கடிந்து கொள்ள, விடுடா சரியா போயிடும், ஏற்கனவே வாமிட் பண்ணிட்டு தான் இருப்பா, இப்ப இன்னும் கொஞ்சம் அதிகமா வருது போல, மேல போனதுக்கு அப்புறம் அவளை ரெஸ்ட் எடுக்க விட்டுடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ ஃபீல் பண்ணாத என்று சூர்யா கூற, போடா டேய், உனக்கு என்னடா தெரியும் கஷ்டம்? வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வரும்போது அவ எவ்வளோ கஷ்டம் அனுபவிக்கிறான்னு என்னால் உணர முடியுது என்று அவன் கூற, டேய் அவ எனக்கு தங்கச்சிடா, அதை முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கோ என்றான் சூர்யா கிண்டலுடன். ஐயோ ரொம்ப தான், போடா டேய் என்று கழுத்தை நொடித்து திரும்பிக் கொண்டான் மித்ரன். சூர்யாவிற்கே என்று தனியாகவே ஒரு காட்டேஜ் ஊட்டியில் உள்ளது. குடும்பத்தினருடன் இங்கு வரும்பொழுது தங்குவதற்காகவே அதை கட்டி வைத்திருந்தான் அவன். ஆனால் ஒரு முறை கூட இதுவரை இங்கு வருவதற்கான வாய்ப்புகள் அமையவில்லை அவர்களுக்கு. இப்பொழுதுதான் முதல் முறை வந்திருக்கிறார்கள். காட்டேஜ் முன்பு காரை நிறுத்திய சூர்யா காரிலிருந்து கைதாங்கலாக தங்கையை இறக்கிவிட மறுபக்கம் குழந்தையை தூக்கி கொண்டு காரிலிருந்து இறங்கிய மித்ரன் தங்கள் உடைமைகளை எடுத்துக்கொள்ள தொடங்கினான். மிருத்ராவும் ஒரு பக்கம் மீதியிருந்த உடைமைகளை எடுத்துக்கொள்ள காட்டேஜின் சாவியை வைத்து கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தார்கள். மலை மேலே ஏறும் பொழுது குளிர் அவர்களை தாக்க துவங்கியது. அதனால் கொண்டு வந்திருந்த ஸ்வெட்டர்களை அப்பொழுதே அணிந்து கொண்டார்கள். என்னன்னா இங்க இப்படி குளிருது, எப்படி நம்ம ஊரை சுத்தி பார்க்க போறோம் என்று நடுங்கிய குரலுடன் தன் அண்ணனுடன் ஒன்றியவாறு யாழினி கேட்க, ஒன்றும் பிரச்சனை இல்லடா, ரூம்ல ஹீட்டர் போட்டுக்கலாம், வெளியே போனாதான் குளிர் தெரியும், உள்ள எல்லா ஃபெசிலிட்டிஸும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் என்று கூறியவாறு தன் தங்கையை சோபாவில் அமர வைத்தான் சூர்யா. அந்நேரம் சரியாக வீட்டு வேலையாட்கள் அங்கு வந்தார்கள். ஏற்கனவே அவர்களுக்கு தகவல் கூறிவிட்டதால் சரியாக வந்துவிட்டார்கள் அவர்கள். ஐயா, தேவையான பொருளெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்சிட்டோம், இப்போ சமைக்க ஆரம்பிச்சிடுவோம், நீங்கள் போய் குளிச்சுட்டு தயாராகி வாங்க, உங்களுக்கு அதுக்குள்ள சமையல் ரெடியாகி இருக்கும் என்று ஒரு வேலையாள் பணிவுடன் கூற அதை ஏற்றுக்கொண்டவன் யாழினி மற்றும் மித்ரனை பார்த்து, உங்களுக்கு கீழே தான் ரூம் ரெடி பண்ணியிருக்கேன் மித்ரா. யாழினி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவள் மாடி ஏற வேண்டான்னு கீழேயே இருக்கிற ரூம் ரெடி பண்ண சொல்லிட்டேன், நீங்கள் அதை எடுத்துக்கோங்க என்று அவன் கூற, ஓகேடா என்று கூறிய மித்ரன் தன் மனைவியை தன் கரங்களில் ஏந்தி கொண்டு அங்கிருந்து நகர்ந்தான். அண்ணா பார்த்து அவளை கீழே போட்டுட போறீங்க என்று பதறியவாறு மிருத்ரா கூற அவள் கரத்தை பிடித்து இழுத்த சூர்யா, ஏண்டி அவன் பொண்டாட்டி மேல அவனுக்கு அக்கறை இருக்காதா? அதெல்லாம் அவங்க கரெக்டாக தான் தூக்கிட்டு போவான். அவன் பொண்டாட்டியை தரையில கூட நடக்க வச்சு கூட்டிட்டு போகக்கூடாதுன்னு தான் ஐயா அவ்வளோ பாசமா தூக்கிட்டு போறாரு என்று சிரிப்புடன் கூறியவன் தன் மகளை தூக்கி கொண்டு முதல் தளத்தில் இருக்கும் தங்கள் அறை நோக்கி நடக்க துவங்கினான். ஏங்க கீழே ஏதாவது ஒரு ரூம் நம்மளுக்கு ரெடி பண்ண சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு மேலே எல்லாம் போகணும் என்று சோர்ந்த குரலில் மிருத்ரா கூற, ஏன் என்னாச்சு, கஷ்டமா இருக்கா என்றான் அவளுடன் நடந்தவாறு சூர்யா. பின்ன அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்ததுல காலெல்லாம் ஒரு மாதிரி மறுத்து போன மாதிரி இருக்கு. இப்போ படி ஏறி மேலே வேற போகணுமா, அது கஷ்டங்க, நான் கால் தடுக்கி கீழே விழப்போறேன் பாருங்க என்று அவள் கூறும்பொழுதே சரியாக அவள் கால் இடறிவிட்டது. அதில் அம்மா என்று கத்திக்கொண்டே கீழே விழ சென்றவளை இடைவளைத்து தாங்கி பிடித்த சூர்யாவோ, பாத்துடி பொறுமையா நட, அதான் கால் மறுத்து போன மாதிரி இருக்குன்னு சொல்றல, அப்புறம் எதுக்கு வேக வேகமா படியேறுற என்று அவளை கடிந்து கொண்டு அவள் கரங்களை பிடித்து அவளை தங்கள் அறை நோக்கி அழைத்து சென்றான் சூர்யா. மேலே இருந்த தங்க அறைக்குள் நுழைந்தவுடன் குழந்தையை கட்டிலில் படுக்க வைத்த சூர்யா தானும் இவ்வளவு தூரம் கார் ஓட்டி வந்ததில் சோர்ந்து அப்படியே படுத்துவிட்டான்.
மித்ரன் தான் தான் காரை சிறிது தூரம் ஓட்டுவதாக கூறும் பொழுது அப்பொழுதும் வேண்டாம் என்று தடுத்து விட்டான் சூர்யா. இப்பொழுது உடல் வலி நன்றாக தெரிய, அண்ணா கேட்கும் போதே அவர்கிட்ட காரை ஓட்ட சொல்லி கொடுத்துருக்கலாம்ல, இவ்வளோ தூரம் கார் ஓட்டிட்டு வந்ததுல எவ்வளோ டயர்டாகி இருக்கீங்க பாருங்க என்று கூறியவாறு தங்கள் உடைமைகள் அடங்கிய பையை எடுத்துக்கொண்டு வந்த ஓரமாக வைத்த மிருத்ரா ஆதிராவை தூக்கி கொண்டு குளியல் அறைக்குள் நுழைய, கொஞ்ச நேரம் விடாண்டி, அவ ரெஸ்ட் எடுக்கட்டும் என்று அவன் கூற, நம்மள மாதிரி தான் அவளுக்கும் இருக்கும், பிஞ்சு உடம்பு தாங்காதுங்க, அவளை சுடு தண்ணியில குளிக்க வச்சு தூக்கிட்டு வரேன், கொஞ்ச நேரம் அவ தூங்கட்டும் என்று கூறியவாறு குழந்தையுடன் குளியல் அறைக்குள் நுழைந்து கொண்டாள் மங்கை. ஆதிராவின் மீது அவள் காட்டும் பாசத்தில் மெய்சிலிர்த்து போனான் சூர்யா. உள்ளே தன் மகள் பிஞ்சு மொழியில் ஆரவாரம் செய்தவாறு குளித்துக் கொண்டிருக்கும் சத்தத்தை கேட்டு இதழ் விரித்தவன் தானும் குளியல் அறைக்குள் நுழைந்தான். மிருத்ராவோ தன் மீது பிஞ்சு கைகளால் தண்ணீரை வாரி அடிக்கும் ஆதிராவை பார்த்து சிரித்த வண்ணம் அவளுக்கு விளையாட்டு காட்டி குளிக்க வைத்துக் கொண்டிருக்க குளியலறை கதவில் சாய்ந்து கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு இதை ரசனையுடன் பார்த்து கொண்டிருந்தான் சூர்யா. எதிர்ச்சியாக அவனை கண்டவள், என்ன ஆச்சுங்க இங்கே வந்து நிக்கிறீங்க? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, போங்க போய் படுங்க, நான் பாப்பாவை குளிக்க வச்சு தூக்கிட்டு வரேன் என்று அவனிடம் கூற, நீ குளிக்க வை, நான் இங்கேயே இருக்கேன். என் பொண்ணு சிரிக்கிற சத்தத்தை கேட்கும்போது அவன் முகத்தை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருந்தது, அதனால தான் வந்துட்டேன் என்று சூர்யா கூற அவன் கூறியதை கேட்டு மென்புன்னகை சிந்தியவள் வேக வேகமாய் ஆதிராவை குளிக்க வைக்க ஆரம்பித்தாள். பின்பு அவளை குளிக்க வைத்து ஒரு துண்டில் சுற்றி பொம்மை போல் அவளை தூக்கி கொண்டு வந்தவள், நீங்க போய் முதல்ல குளிச்சுட்டு வாங்க, ரொம்ப டயர்டா இருப்பீங்க, நீங்க வந்த பிறகு நான் குளிச்சுக்கிறேன் என்று கூறியவாறு குழந்தைக்கு உடலை துடைத்த உடையை உடுத்த ஆரம்பித்தாள் அவள். அவள் கூறியதை கேட்டு சரி என்று தலையசைத்தவன் குளியல் அறைக்குள் புகுந்து சூடான நீரில் ஒரு குளியலை முடித்துவிட்டு வெளியே வர அவன் பின்னே குளிப்பதற்காக சென்றாள் மிருத்ரா. பின்பு அனைவரும் குளித்து தயாராகி அறையிலிருந்து வெளியே வர அவர்களுக்காக காலை உணவு சுட சுட தயாராகி இருந்தது. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.